ஹரி ஓம் மகா காளி. அண்மையில் நான்மாட கூடல் என வர்ணிக்கப்படுகிற madurai மாநகரில் chithiraifestival வெகு விமர்சையாக லட்சக்கணக்கான ஜனங்களால் கூடி கொண்டாடி மகிழப்பட்டது. மீனாட்சி சுந்தரேசர் திருக்கல்யாண வைபவம், அதையடுத்து kallalagar ஆற்றில் இறங்குகிற வைபவம் என ஆண்டுதோறும் நடைபெறுகிற ஓர் பிரம்மாண்ட நிகழ்வு. மனம் மகிழ வைக்க, மனம் நெகிழ வைக்கிற நிகழ்வுகள் அங்கே நடந்தேறும் ஆண்டுதோறும். பரஞ்சோதி முனிவரால் இயற்றப்பட்ட திருவிளையாடற் புராணத்தில் இடம்பெற்றிருக்கிற இந்த நிகழ்வுகள் அதனுடைய நினைவோட்டமாக நிகழ நிகழ்த்தப்படுகிற இத்தகைய நிகழ்ச்சிகள் ஆண்டுதோறும் நடந்தேறி வருகிறது. திருமண வைபவத்தில் பிரதானமானது திருமண விருந்து. அந்த விருந்தில் வந்து குண்டோதரர் உணவருந்துகிற ஒரு காட்சி, அதை ஒட்டி தான் இந்த உரையாடல் இன்று நடக்க இருக்கிறது. madurai யை ஆண்ட குலசேகர பாண்டியனின் மகன் மலையத்துவன், அவனுடைய மனைவி காஞ்சனமாலை. இருவரும் திருமணம் புரிந்து நெடுங்காலம் புத்திர பாக்கியம் இல்லாமல் மனக்கவலையோடு இருந்தனர். எண்ணற்ற வழிபாடுகள் செய்தும் அந்த பாக்கியம் அவர்களுக்கு சித்தி பெறவில்லை. அவர்களுடைய நீண்ட நெடிய ஏக்கத்திற்கும் வேதனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பது போல இந்திரன் வழியே கிடைக்கப்பெற்ற ஒரு சூட்சம தகவலை மகரிஷி ஒருவர் மன்னனிடம் பகிர்ந்து கொள்கிறார். புத்திர காமேட்டி யாகம் நடத்துவேயானால் உன்னுடைய ஏக்கம் நிறைவடையும், நீ புத்திர பாக்கியம் பெறுவாயின்னு சொல்றார். அதன்படி அந்த யாகம் வெகு விமர்சையாக நடக்கிறது. ஒரு பேர் ஆச்சரியம், அந்த யாகத்திலிருந்து முப்பத்தி ரெண்டு லட்சணங்களோடு அழகு பெண் குழந்தை வடிவாக வெளியே வருகிறாள். வந்து காஞ்சன மாலை அமர்ந்திருக்கிற ஆசனத்தை நோக்கி யாகத்திலிருந்து வெளிவந்த அந்த குழந்தை அம்மா என்று அழைத்தபடி வந்து காஞ்சனமாலையின் மடியில் அமர்கிறது. அனைத்து லட்சணங்களும் ஒருங்கே பெற்ற ஓர் வசீகரிக்கும் குழந்தை. குழந்தையினுடைய மார்புல வழக்கத்திற்கு மாறாக மூன்று தனங்கள் தோன்றுவதற்கான அறிகுறி இருக்கிறது. வழக்கமாக இரண்டு தனங்களோடு பெண்கள் இருப்பது இயற்கை. மாறுபட்டு அந்த யாகத்தில் அவதரித்திருக்கிற அந்த பெண்ணுக்கு மூன்று தனங்கள் தோன்றுவதற்கான குறி இருக்கிறது. எல்லா லட்சணங்களோடையும் வந்த அந்த குழந்தை வாரி அணைத்து வியப்பிலிருந்து வெளிவர முடியாமல் த ஒருவித ஒருவித பரவசம் குன்றாமல் பார்த்தவளுக்கு இது என்ன அப்படின்னு சற்றே அதிர்கிற போது அருகில் இருக்கிற மகரிஷி சொல்கிறார், இவள் வளர்ந்து பெரியவளான பிறகு இவளது மனம் கவருகிற ஓர் ஆடவனை எதிர்கொள்கிற போது, மணவாளனை எதிர்கொள்கிற போது மூன்றாவதாக இருக்கிற தனம் தானாக மறைந்துவிடும் அப்படின்னு சொல்றார். சர்வ லட்சணங்களோடு அவதரித்த அந்த பெண்ணுக்கு தடாதகை பிராட்டின்னு பெயரிடுகிறார்கள். மீனாட்சி என்று செல்லமாக அழைக்கப்படுகிறார். வளர்ந்து வருகிறார். தந்தை மலையத்வசன் மரணத்தை தழுவுகிறான். தந்தை இல்லாத நிலையில அரசாட்சியை நடத்த வேண்டிய இடத்துல அரச பொறுப்பு ஏற்று அரசியாக பட்டம் சூட்டிய அவள் அனைத்து போர்க்கலைகளையும் முன்பே பயின்றிருப்பதின் விளைவாக சர்வ சக்தியோடு ஒரு சக்தி தேவியின் பரிபூர்ண ஆற்றல்களை கொண்டிருப்பவளாக சர்வ லோகத்துக்கும் ஒரு பெரிய அதிபதி ஆயிடுவான்னு எல்லாரும் மிரட்சியோடு பார்க்கிறாங்க. எதிர்கொள்பவர்கள் யாவரும் தோல்வியை தழுகிற தழுவுகிறார்கள். பூலோகத்தில் அவள் எந்த இடத்தில் போர் நிகழ்த்தினாலும் வெற்றி இவளுக்கு வருகிறது. பூலோகத்தில் வென்றவள் இந்திரலோகம் செல்கிறாள். இந்திரலோகத்தில் சகலத்தையும் கைப்பற்றுகிறாள். அங்கிருக்கும் சங்க நதி, பதும நதி, சிந்தாமணி, காமதேனு, கற்பதரு அனைத்தையும் தன்வசம் ஆக்குகிறாள். தேவ கன்னிகளை தன் பணிப்பெண்களாக நியமித்துக் கொள்கிறாள். நம்முடைய யோசனையில் அவதரித்திருக்கிறா, நம்ம தான் வழி சொன்ன நமக்கே வெட்டு வச்சிட்டாலேன்னு இந்திரன் ஓடி ஒளிந்து விடுகிறார். இப்போ இந்திரலோகத்தை வெற்றி கொண்ட தடாதகை பிராட்டி மீனாட்சி கைலாயம் நோக்கி போறார். ஏன் அதை பாக்கி வைக்கணும் அப்படின்னு அங்கு போருக்கு வந்திருக்கிற அவளை எதிர்கொள்கிறார் சிவபெருமான். ஒரு ஆக்ரோஷம், ஆவேசத்தோடு, ரவுத்திரத்தோடு எந்த ஒரு இடத்திலும் அதட்டலும் உருட்டலுமாக நிற்கக்கூடிய மீனாட்சி சிவபெருமானை எதிர்கொண்டதும் தன்னை அறியாமல் நாணலும் வெக்கமும் அவளுக்குள் உந்துகிறது. தன்னை அறியாமல் தலை தாழ்த்தி தரையை நோக்கி தனது வலதுகால் விரலால் மெல்ல தரையில் கோலம் போடுறார். அருகே இருக்கிற மந்திரி சுமதி ஆச்சரியத்தோடு பார்க்கிறார். என்னடா இது, அம்மாவை இப்படி திடீர்னு ஒரு பெண்ணுக்கே உரிய லட்சணத்தோட நாணி கோணி நடந்து கொள்கிறார்களே அப்படின்னு. அந்த இடத்திலேயே மீனாட்சியினுடைய தனங்களில் ஒன்றாக இருந்த அந்த மூன்றாவது தனம், நடுவில் இருந்த தனம் தானா மறைந்து விட்டது. இவரே நம் மணவாளன் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. திருமணத்துக்கான சம்பிரதாயங்கள் பேசப்பட்டு திருமணம் மதுரையில் நடத்துவதுன்னு முடிவாகிறது. புலித்தோல் அணிந்து கபால மாலையோடு காட்சி தரக்கூடிய சிவபெருமான் பூலோகத்துக்கு மாப்பிள்ளையாக வருகிற போது விஷ்ணு பகவான் அவரை அலங்காரம் செய்கிறார். பட்டாடை உடுத்தி வைர வைடூரிய ஆபரணங்கள் அணிவித்து சுந்தர ஈஸ்வரராக காட்சியளிக்கும்படியான ஒரு தோற்றத்தோடு வந்து இறங்குகிறார். அதனால் அவருக்கு சுந்தரேஸ்வரர்னு பெயர். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் வெகு சிறப்பாக நடந்தேறுகிறது. திருமணத்திற்கு பெருந்திரளா திரளாக ஜனங்கள் வந்திருக்கிறார்கள், தேவர்கள் வந்திருக்கிறார்கள், பெரும் அருளாளர்கள் வந்திருக்கிறார்கள், தவ புருஷர்கள் வந்திருக்கிறார்கள், எண்ணற்றோர் வந்திருக்கிறார்கள். எல்லாருக்கும் பெரிய விருந்து. அந்த விருந்து குறைவின்றி நடக்கிறது. ரொம்ப ஒரு ஆனந்த வயப்பட்டிருக்கிறாங்க மீனாட்சி அம்மா. நம்ம ஊரில் எப்படி ஒரு ஜபர்தஸ்தாக நம்ம பண்ணுறோம், இந்த ஊருக்கு நம்ம தானே ராணி, அந்த அந்தஸ்து குறையாமல் எல்லா பக்கமும் ஏவலாட்கள், செல்வ செல்வாக்கு எங்கு திரும்பினாலும் நிறைந்து இருக்குது. மாப்பிள்ளை வந்திருக்கிறாரு, மாப்பிள்ளைக்கு முன்னாடி தன்னுடைய அந்தஸ்து எப்படி பார்த்தியான்னு காட்டுற அளவுக்கு ஒரு பிரம்மாண்ட கல்யாணம். அதே அந்தஸ்தோட மனையில் நின்றுட்டு இருக்கும்போது பணிப்பெண் வந்து சொல்கிறாங்க, அம்மா நம்ம பெரிய அளவில் விருந்து படையல் பண்ணியிருக்கிறோம், அன்ன ஆகாரமெல்லாம் மலை போல குவியல் குவியலாக வைத்திருக்கிறோம், நம்ம வீட்டு ஜனங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்க, நம்ம சைடு பொண்ணு வீட்டு சைடில் எல்லாருக்கும் எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க, ஒருத்தர் விடாமல் கூப்பிட்டு கூப்பிட்டு உபசரிச்சிட்டோம். ஆனால் நம்ம படைத்த உணவில் பாதி கூட குறையில, ஏராளம் மீதம் இருக்கிறது. மாப்பிள்ளை வீட்டில் ஏதாவது சாப்பிடலையான்னு கேளுங்க, மாப்பிள்ளை வீட்டு ஜனங்க ஏதாவது சாப்பிடாம போயிட்டாங்களான்னு பாருங்க, கொஞ்சம் ஐயாட்ட சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் விருந்து அப்படி நடந்திருக்கு, இன்னும் ஆகாரமே குறையில, இன்னும் ஏராளமாக இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு சிறு கர்வத்தோட அப்படி ஒரு ஒரு ராஜ தோரணையாக மீனாட்சி வந்து சுந்தரேஸ்வரர்கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க உங்கள் வீட்டு சைடு யாரும் சாப்பிடாம இருக்காங்களான்னு கொஞ்சம் பார்த்து உங்கள் ஆட்களை விட்டு கேளுங்க, உபசரிப்பு பத்தலையா என்னான்னு கேளுங்க, சாப்பாடெல்லாம் அப்படியே இருக்குது, மிச்சப்பட்டுட்டுன்னா வீணாக போயிட்டுன்னா அது எவ்வளோ பெரிய பாவம், உணவு வந்து வீணடிக்கப்படாதில்ல, உங்களுக்கும் தெரியுமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் இரு, நான் வந்து என்னோடய பூதகணங்கள்லாம் சாப்பிட்டாங்களான்னு தெரியல, எல்லாம் கல்யாண வேலையில் தன்னை மறந்து ஈடுபட்டுருக்கிறாங்க, பல்லக்கு தூக்குறது அது இது அதை பரட்டுறது இதை பரட்டுறது, பெரிய கனமான வேலைகள்லாம் செய்யக்கூடியவங்க. அவங்களுக்கு வந்து சாப்பிட்டு சாப்பிட்டுட்டாங்களான்னு கேட்கணும், ஏன்னா தன்னை மறந்து வேலை செய்கிறவங்க, நான் பார்க்குறேன் அப்படின்னு உண்டோதரா அப்படின்னு கூப்பிடுறார். அவர் சாப்பிடல, பலரும் சாப்பிட்ருக்குறாங்க, அவர் வேலையிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கிறார். சாப்பிட்டியாப்பா அப்படின்னு கேட்டிருக்கார். இன்னும் சாப்பிடல சாமி. போய் சாப்பிடு, சாப்பாடு மிச்சம் இருக்குன்னு சொல்கிறாங்களப்பா, நம்ம பக்கம்தான் சரியாக சாப்பிட்லையா, போய் பாரு அப்படிங்கிறார். ஆனால் அங்கே ஒரு சி சித்து நிகழ்த்துகிறார். அப்படி பந்தியை நோக்கி பயணிக்கிற குண்டோதரனுடைய அடி வயிற்றில் வடவை தீ என்கிற ஒரு பசியை பற்ற வைக்கிறார். அங்கே போய் உட்கார்ந்த உடனே அவருக்கு வந்து அக்னி போல பசி கப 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 கபன்னு அடிவயிறிலிருந்து பிடித்து எரிகிறது. கொடுங்க கொடுங்க, கொண்டாந்து வைங்க, ஒரே பசியாக இருக்கு அப்படின்னு அப்படி வாரி வாரி சாப்பிடுகிறார் குண்டோதரன். இந்த மலையளவு குவிந்து கிடந்த படையலெல்லாம் அப்படியே நிமிடங்களில் உள்ள போகுது. சமைத்த பொருள் எல்லாம் தீர்ந்து விட்டது, பசி தீரலை. என்னங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க நாங்கள் வந்திருக்கிறோம், சாப்பாடு அரைங்குறையமாக போடுறீங்க, சாப்பாடெல்லாம் தீர்ந்துட்டுங்கிறீங்க, எனக்கு இன்னும் பசியே தீரலையே, பாதி தான் சாப்பிட்ருக்குறேன், இன்னும் வேணும், சம முதல்லங்கிறார். உடனே சமைக்கிறாங்க, அதை கொண்டாந்து கொடுக்குறாங்க, இதை கொண்டாந்து கொடுக்குறாங்க. தண்ணி தாகம் எடுக்கிறது. மதுரையில் இருக்கிற குளங்குட்டையெல்லாம் உறிஞ்சி குடிக்கிறார். என்ன நடக்குதுன்னே புரியல. ஒரே கல்யாண மண்டபத்தில் கலவரமாகுது. என்னென்ன, இந்த மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஒருத்தன் வந்து உட்காந்தாங்க, எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான், இன்னும் பசி பசிங்கிறான், பாத்திரப்பட்டத்தையும் சேர்த்து சாப்பிட்றான், என்ன நடக்குதுன்னே புரியல அப்படிங்கிறாங்க. சற்றே கர்வத்தோடு மலையில் இருந்த நம்ம தானே அரசி, நம்ம ராஜ்யம்தானே பாரு, என்னதான் கைலாயத்தில் பெரிய ஆளாக இருந்தாலும் நம்ம இடத்துல பூனை மாதிரி தானே நிற்கணும்னு நினச்ச அந்த நினப்பு அடியோடு மறைஞ்சிட்டு, என்னடா ஒரு பேச்சுக்கு சொன்னோம், ஒரே ஒருத்தனை அனுப்பிச்சாரு, ஒரு பிடி அரிசி சாப்பிடுவான்னு சொன்னார், ஒன்று ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டானே அப்படின்னு என்ன சுவாமிங்கிறாங்க. அப்போ அவர் என்ன செய்கிறாரு, அன்னபூர்ணிகிட்ட சொல்லி ஒரு மூன்று குழிகளை ஏற்படுத்தி அது ஒரு அட்சய பாத்திரம் மாதிரி அல்லல்ல குறையாத உணவை அதிலே தந்து கொண்டிருக்கும்படி உத்தரவிடுகிறார். தாகம் தீர்க்க தண்ணீர் வேணும், தண்ணி வேணும்னு கேட்குறான். உடனே தலையில் இருக்கிற கங்கையை தற்றே சற்றே தலை சாய்த்து, அம்மா தண்ணி கேட்குறான், நீ தான் இப்போ கங்கையாக பொழியணும்னு சொல்கிறார். உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, திருமண நாளன்று இத்தகைய ஒரு பெரும் சிறப்பு எமக்கு கிடைத்திருக்கிறது, இதை ஒரு பெரிய பாக்கியமாக நான் எடுத்துக்கிறேன். இந்த இன்று தோன்றுகிற இந்த நீர், இந்த ஜலம், இந்த கங்கையாக பொழிய இருக்கிற இந்த நீர், இந்த நீரில் மூழ்கி எழுவோர், தீர்த்தமாக எடுத்து தெளிப்போர் யாவரும் ஒரு பெரிய புண்ணியத்தை, மோட்ச கதியை பெறுவார்கள்னு அதுக்கு ஒரு வாக்கு கிடைக்கிறது. அந்த அம்மாவுக்கு சந்தோஷம். சரி, இந்த அந்த இடத்துல madurai யில் கங்கை வந்து இறங்கி இருக்கிறது அல்லவா, அதுக்கு ஒரு பேர் வேணும். இரண்டு மோட்ச ஸ்தலங்கள், ஒன்று வைகுண்டம், இன்னொன்று கைலாயம். அதனுடைய முதல் எழுத்து வையும் கைலாயத்தினுடைய முதல் எழுத்து கையும் எடுத்து வைகை என்று அழைக்கிறார்கள். கங்கை பிரவாகம் எடுத்து வெள்ளமென புரண்டு ஓடுகிற அந்த வைகையை நீரை எடுத்து அருந்தி ஆனந்தம் கொள்கிறான் குண்டோதரன். இப்படியாக இந்த குண்டோதரர் காட்சிகள் அதிலே இடம்பெற்றிருக்கிறது. இன்றளவும் madurai யில் ஆண்டுதோறும் நடைபெறுகிற அந்த திருக்கல்யாண வைபவத்தில் ஜனங்கள் பெருந்திரளாக கலந்து கொள்வதோடு அந்த கல்யாண காட்சிகளை கண்டுகளித்து ஆனந்தம் கொண்டு சிலர் தங்களுடைய திருமண வாழ்வில் இருக்கிற தோஷங்கள் நீங்க வேண்டும் என பிரார்த்தனை செய்தோர் அந்த நேரத்தில் தங்களுடைய மாங்கல்ய கயிறை மாற்றி கட்டுதல் என்கிற வேண்டுதல்களை நிறைவேற்றுவோரும் உண்டு. இவ்வாறாக ஒரு புனிதத்துவம் நிறைந்த நிகழ்வாக நடைபெறுகிற அந்த திருமணத்தின் முடிவில் பெருமளவு மக்களுக்கு விருந்து வைபவம் நடத்தப்படுகிறது. இப்போ வரைக்கும் ஆண்டுதோறும் ஒரு லட்சம் பேர் அந்த விருந்தில் குறைந்தது கலந்து கொள்கிறார்கள். விருந்துண்டு மகிழ்ந்ததோடு கல்யாணத்துக்கு போனால் விருந்து சாப்பிட்டு மொய் எழுதுகிற பழக்கம் இருக்குல்லவா, அதுபோல் மொய் எழுதும் பழக்கமும் உண்டு காலங்காலமாக. இப்போ இந்த ஆண்டு வந்து இந்த மொய்யை ஆன்லைனில் செலுத்தக்கூடிய வசதியை ஆலய நிர்வாகம் ஏற்படுத்தி இருந்தது. இந்த குண்டோதரர் வந்து உணவு எடுத்து கொண்டார்னு சொல்கிறோம். ஒரு கல்யாணம் நடந்ததுன்னா ரெண்டு விஷயத்தில் ஒன்று கண்டிப்பாக நடக்கும் கல்யாண விருந்தில். ஒன்று சாப்பாடு மிச்சப்படும், அல்லது சாப்பாடு பத்தாமல் போயிடும்.
ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் உண்டு. ரொம்ப சரியாக ரொம்ப அரிதாக தான் சாப்பாடு வந்தோர் யாவருக்கும் நிறைவாக இருந்தது, எதுவும் மிச்சப்படலை, வந்தவங்களுக்கு நாங்கள் இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப சரியாக நடந்தது அப்படின்னு சொல்கிறவங்க சுப நிகழ்ச்சிகள் ரொம்ப அரிதுன்னு அரிது. எத்தனையோ பெரிய நிகழ்ச்சிகள், எந்த நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அது கணக்கு புரியாமல் குறைச்சி செஞ்சிடுவான், இல்லை கூட்டி செஞ்சிடுவான். அப்புறம் அதை எடுத்துக்கிட்டு லோலோன்னு அங்கே எங்கேயும் கொண்டு போய் ஒன்றுக்கு பாதியாக ஏதோ அது போய் சேரும். இந்த பத்தும் பத்தாமல் போகிற இடங்களில் ஏதோ ஒரு ஆணவத்திற்கு, எங்கோ ஒரு இருமாப்போடு இருந்தவர்களுக்கு அவங்க தலையில் குட்டுறது மாதிரி அங்கே ஏதோ ஒரு சம்பவம் நடந்துட்டோ அப்படின்னு தோண வைக்கும். இதை நம்ம கேட்ட பிறகு யாரோ ரெண்டு குண்டோதரம் வந்து சாப்பிட்டுட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்ல வைக்கும். அதனால் கடைசியாக வந்த நானூறு பேருக்கு சாப்பாடே இல்லைங்க. அப்புறம் ஹோட்டலில் வாங்கினாங்க, அது அப்படி இருந்தது இப்படி இருந்தது. அந்த சாப்பாடு சரியில்லைன்னா சிறப்பாக நடந்த திருமணத்தில் ஒரு திஷ்டி பரிகாரம் மாதிரி அது ஊர் போய் வீடு போய் சேர்ற வரைக்கும் சாப்பாடு எங்கே சாப்பிட்டோம், சாப்பாடே இல்லையே, எங்கே கல்யாணம் முடிஞ்சது சாப்பாடு இல்லைன்ட்டாங்க, ரசம் இல்லை, மோர் இல்லை. ஏன் கேட்குறீங்க, அரையும் குறையுமா இருந்தது, ஒரே தள்ளு முள் வேறு, சாப்பிடாமே வந்துட்டோம், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அந்த நிகழ்ச்சிகளில் உபசரிப்பு ஒரு பரிபூர்ணமாக நடக்கணும், பூர்ணத்துவமாக இருக்கணும், வந்தோர் வயிறு நிறைந்து மனமகிழ்ந்து போகணும், அது வந்து சிறப்பு. எம்முடைய இல்லத்திற்கு ஒரு அன்பர் வந்திருந்தாங்க சில ஆண்டுகளுக்கு முன்பு. அவங்கள அடியன் வந்து வரவேற்றிருந்தேன். அவசியம் நம்ம இல்லத்தில் நீங்கள் உணவு எடுக்கணும் அப்படின்னு உபசரிக்க விருப்பம் தெரிவித்து அவருக்கு விண்ணப்பம் வைத்திருந்தேன். அவர் வந்து ஜோதிடம், மாந்திரீகம், தாந்திரீகம் அறிந்தவர், அந்த கலைகளில் ஒரு பக்குவம் பெற்றவர், பார்ப்பதற்கு ஒரு சாதாரண உடல் அமைப்பு கொண்டவர், ஒரு பெரிய பருமனான உடல் கிடையாது. அவரை நான் மதிய உணவுக்கு அழைத்திருக்கிறேன். அவர் வெளியூர்லேருந்து வரணும். அவர் என்ன செய்கிறாரு, ஒரு காலை ஒரு பத்தரை மணி போல் ஃபோன் பண்ணுறார். உங்கள் வீட்டு பக்கம் வந்துட்டேனே, எனக்கு வீடு எங்கே இருக்குன்னு தெரியலையேங்கிறார். அவருடைய வருகை நேரமாக அடியேன் எதிர்பார்த்து கொண்டிருந்தது பன்னிரெண்டு மணிக்கு மேலே, அதுதான் வரேன்னு சொன்னார் அவர். ஆனால் பத்தரைக்கே வந்துட்டார். வரவேற்று பேசி கொண்டிருக்கிறோம். வந்ததும் கேட்டேன், பத்தரைக்கெல்லாம் வந்திருக்கிறாருன்னு காலை ஆகாரம் எடுத்துக்கலாமான்னு கேட்டேன். இல்லை, நான் வந்து வரும்போதே கொஞ்சம் பசி இருந்தது, என்னுடைய பயணத்திட்டம் கொஞ்சம் மாற்றி அமைக்கப்பட்டுடுச்சு, வேறு ஒருத்தரை சந்திக்கணும்னு கொஞ்சம் வேகமாக வந்தேன், அவர் இல்லை, ஹோட்டலில் ரெண்டு இட்லி சாப்பிட்டேன் அப்படின்னார். சரி, காஃபி டீயாவது சாப்பிட்லாமே, ஓ காஃபி கொடுங்க சாப்பிட்றேன்னார். சாப்பிட்டு பேசி கொண்டிருக்கிறோம். ஒரு பதினொன்றரை மணி ஆகுது. இப்போ சமையல்லாம் வீட்டில் முடிச்சிட்டாங்க. வீட்டில் எல்லாருக்குமான சமையல் அது. ஒரு ஐந்து பேருக்கான சமையல் நடந்திருக்கிறது. எல்லாமே இருக்குது அதில், காய்கறி கூட்டு அது இது எல்லாம் இருக்குது. பதினொன்றரை மணிக்கு அவருக்கு ஒரு அழைப்பு வருகிறது. அந்த அழைப்பின்படி அவர் கொஞ்சம் விரைவாக புறப்பட வேண்டிய நிலை வருது. இப்போ அவரை வரவழைத்ததே அவரை வந்து நம்ம வீட்டில் ஒரு வேளை ஆகாரம் பண்ணணும்னு எம்முடைய விருப்பம், அதுக்கு தான் வரவழைத்திருக்கிறோம். எத்தனையோ அனுபவங்களை அவரோடு பேசி கொண்டிருக்கிறோம். மகிழ்வாக அந்த பொழுதுகள் சென்று கொண்டிருக்கு. இப்போ திடீர்னு அவர் புறப்படுறார். ஆனால் திட்டமிட்டது என்னென்னா, ஒரு மணி அளவுக்கு மதிய உணவு எடுத்துக்கொண்டு அதுக்கப்புறமும் பேசியிருந்து சாயந்தரமாக ஒரு மூணு மணிக்கு மேலே ஒரு தேநீரோ காஃபியோ சாப்பிட்டு விட்டு அவர் விடைபெறும் அளவுக்கு திட்டமிடப்பட்டிருந்த ஒரு நிகழ்ச்சி. அவர் மட்டும்தான் வந்திருக்கிறார். திடீர்னு ரொம்ப அவசரம், அங்கே போகணும், நான் புறப்படணுமே அப்படிங்கிறார். அது கேட்டது எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சுவாமி, நான் உங்களை சாப்பிட்ணும்னு கூப்பிட்டுருக்கிறேன், நீங்கள் இப்போ ஃபோன் வந்துட்டு நான் கிளம்பணும்னு சொல்கிறீங்களே அப்படிங்கிற. சரிப்பா, அதுக்கு என்ன, நான் சாப்பிட்டுட்டே போகிறேன் அப்படிங்கிறார். இப்போ வந்து ஒரு பன்னிரெண்டு மணி இன்னும் ஆகலை, கொஞ்சம் லேட்டாக காலையில் டிஃபன் பண்ணுறேங்கிறாரு. வந்து நம்ம வீட்டில் ஒரு காஃபி சாப்பிட்ருக்கிறார். இப்போ என்னத்தை சாப்பிடுவாருன்னு எனக்கு ஒரு யோசனை. சரி, இப்போ ஏதோ ஒரு புறப்பட்டே ஆகணுங்கிறப்ப எதையாவது ஒன்று சாப்பிட்டு அவர் வந்து கை நனைத்து விட்டு செல்லட்டும் அப்படின்னு இலையை போட்டு சாப்பாடு வைக்கப்படுகிறது. முதல்ல அவர் வந்து சாதம் வைத்து சாம்பார் போட்டுக்கிறார். அந்த சாதம் அவர் சாம்பாருக்கு வைத்த அந்த முதல் ஈடு சாதமே ஒரு ஆள் சாப்பிட்ற சாதம் வைக்கப்படுது. அப்படி இலையில தள்ளுறாங்க, இன்னும் கொஞ்சம் வைமா, இன்னும் கொஞ்சம் வை, இன்னும் ஆ இப்போ போதும்னு சொல்லி சாம்பார் ஊற்றி சாப்பிட்றார். இப்போ சாம்பார் ஊற்றி சாப்பிட்ட பிறகு இப்போ அடுத்தது ரசம் சாப்பிட்றதுக்கு ஆயத்தமாகணும். சாமி கொஞ்சம் ரசம் போட்டுங்க, அடுத்தது ரசம் எடுத்துட்டு வான்னு சொல்லும்போது, இல்லை இல்லை கொஞ்சம் சாதம் வச்சு சாம்பாரே போடுங்கப்பா நல்லா இருக்கு அப்படின்னு அடுத்த ஈடு வைக்கிற போது இரண்டாவது ஒரு மனிதன் சாப்பிடக்கூடிய உணவை எடுத்துக்கொள்கிறார். இப்போ ரெண்டு முறை சாம்பார் சாப்பிட்டு விட்டார். அப்புறமா வந்து ரசம் சாப்பிட்றார். அப்புறம் திரும்ப ஒரு வாட்டி கொஞ்சம் சாம்பாரே இன்னும் கொஞ்சம் வைங்கிறார். அப்புறம் மோர் சாப்பிட்றார். இதில் காய்கறி கூட்டு, வடை உள்ளிட்ட இத்தாதிகள் எல்லாம் இருக்கிறது. இந்த வீட்டில் ஐந்து பேர், அவர் ஒரு விருந்தினர், ஆறு பேருக்காக சமைக்கப்பட்ட அந்த உணவில் ஒரு பிடி சாதம் மிச்சம் வைக்கப்பட்டது. இப்போ அவர் அடுத்து கேட்டால் என்ன செய்கிறதுன்னு மனைவி வந்து உள்ளே அடுப்பாங்கிறதுலேருந்து கையை பசஞ்சிக்கிட்டு இருக்கா. அடுத்த குக்கர் ஏற்றிட்டா. இப்போ எப்படியா இருந்தாலும் அடுத்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சமையல் பண்ணணும். ஒரு ஆச்சரிய நிகழ்வு. அவர் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறார். சாப்பிட்டு பரிபூர்ண திருப்தியோடு சாப்பிட்டார். சாப்பிட்டுட்டு எழுந்தார். அதுக்கப்புறம் அவர் எப்பொழுது கையில் வெத்தலை பாக்கு உண்டு, அவர் அதை வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டார். ஒரு ஒரு ஒட்டிய வயிறோடு காட்சியளிக்கக்கூடியவர் தான். வயிறு தெரியாது. சாப்பிட்ட பிறகு அப்பையும் ஒரு வயிறு தெரியல, லேசாக ஏதோ சாப்பிட்ருப்பாருங்கிற ஒரு உணர்வு தரும் அளவுக்கு இருந்தது. பெரிய தொந்தியோ தொப்பையோ எதுவும் கிடையாது. நான் வந்து என் காலத்தில் அப்படி ஒரு மனிதரை கண்ணால் பார்த்தது ஆச்சரியப்பட்டேன். அவர் அனுதினமும் அப்படி தான் சாப்பிடுவாரா அப்படிங்கிறது இல்லை. அன்றைய தினம் அப்படி சாப்பிட்ருக்கிறார், தன்னை மறந்து சாப்பிட்ருக்கிறார். ஒருவேளை அந்த குண்டோதரன் வயிற்றில் வைக்கப்பட்ட அந்த வடவை தீயை தனக்குள் எழுப்பி கொண்டு விட்டாரோ தான் அறிந்த வித்தைகன் வாயிலாக, அல்லது அது எமக்கு அவர் வந்து என்ன சாப்பிடு சாப்பிடுங்கிற, நான் சாப்பிட்டேனோ உனக்கு பத்தாதுடா அப்படின்னு சொல்லும்படி சொன்னாரோ, எதுவும் புரியாத ஒன்று. ஆனால் ஒரு ஆச்சரியமான அனுபவம் அந்த அனுபவம். ஹரி ஓம் மகா காளி.